எல்ல வெள்ளவாய வீதியின் ராவணா இல்ல மகவங்குவ 23வது மைல்கல்லுக்கு அருகில் பஸ் ஒன்று பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்தவர்களின் பூதவுடல்கள் நேற்றிரவு தங்காலைக்கு கொண்டு செல்லப்பட்டன.
விபத்தில் உயிரிழந்தவர்களின் பூத உடல்கள் நேற்றிரவு தங்காலைக்கு கொண்டுவரப்பட்டதுடன் பதுளை முஸ்லிம் பள்ளிவாசலை அண்மித்து முன்னெடுக்கப்பட்ட ஜனாசா நலன்புரி சங்கம் பூத உடல்களை தங்காலைக்கு கொண்டு செல்வதற்கு இலவசமாக தனது பங்களிப்பை வழங்கியது. விபத்தில் உயிரிழந்த தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் 10 பேரின் பூத உடல்கள் இன்று காலை தங்காலை மாநகர சபை கேட்போர் கூடத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இன்று தங்காலை நகரம் இவ்வாறு காட்சியளித்தது. உயிரிழந்தவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சென்றிருந்தார்.
අද මුළු රටම අඬන දවසක්. මෙවැනි සිද්ධීන් අපි පුන පුනා අපි කියලා තියෙනවා මේ වගේ දේවල් මේ රටේ සිද්ධ වෙන්න ඉඩ තියන්න බෑ.
இன்று முழு நாடும் கண்ணீர் சிந்துகின்ற நாளாகும். இவ்வாறான சம்பவங்கள் நடப்பதற்கு அனுமதிக்க முடியாது என நாங்கள் பலமுறை கூறி வந்தோம்.
මේ පවුල්වල දුක දැක්කම, දරුවන්ගේ දුක, ඒ ඥාතීන්ගේ දුක දැක්කම අපි සියලු දෙනාම තේරුම් ගන්න ඕනේ.
இந்த குடும்பங்களின் துன்பங்களையும் இந்த பிள்ளைகளின் துன்பங்களையும் இந்த உறவினர்களின் துன்பங்களையும் நாம் காணும்போது நாம் அனைவரும் அதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
මේවා සොබාදහමේ සිද්ධ වෙච්ච දේවල් නෙමෙයි. මේවා වළක්ව ගන්න පුළුවන්.
இவை தவிர்க்க முடியுமான விடயங்களாகும்.
ඒ නිසා මම මේ වෙලාවේ සියලු දෙනාගෙන්ම ඉල්ලා සිටින්නේ අපි මේ දුක බෙදා ගන්නවා වගේම ඉදිරියට මෙවැනි දේවල් සිද්ධ නොවෙන්න අපි සියලු දෙනාටම වගකීමක් තියෙනවා.
எனவே இந்த துக்கத்தை நாம் பகிர்ந்து கொள்வதனை போன்று மேலும் இதுபோன்ற விடயங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது என்பதை நாம் கோருகின்றோம்.
නීති හදන්න පුළුවන්. හැබැයි නීති ක්‍රියාත්මක කරන්න යනකොට හැමෝගෙම සහයෝගය අවශ්‍යයි අපිට.
சட்டங்களை இயற்ற முடியும், ஆனால் அந்த சட்டங்களை செயற்படுத்துவதற்கு அனைவரினதும் பங்களிப்பு அவசியமாகும்.
මේක අපි තනි තනිව හිතන්න බෑ.
நாம் இதனை தனித்தனியாக நினைக்க முடியாது.
මේ වගේ දේවල් වළක්වන්න පුළුවන්.
இவ்வாறான விடயங்களை தடுக்க முடியும்.
ඒ වළක්වන්න ගන්න සෑම පියවරක්ම ගත යුතු සෑම පියවරක්ම ගන්නවා වගේම ඒ පියවර වලට සියලු දෙනාගේම සහයෝගයත් මම මේ වෙලාවේ ඉල්ලා සිටිනවා.
அதனை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கையை எடுப்பதுடன் மேலும் இந்த நேரத்தில் அந்த நடவடிக்கைகளுக்காகவும் அனைவரின் ஆதரவையும் நாம் கோருகின்றேன். அதுவே மறைந்த 15 பேருக்கு நாம் செலுத்தக்கூடிய மிகப்பெரிய மரியாதையாகும்.
මේ නැති වෙච්ච ඒ 15 දෙනා වෙනුවෙන් අපිට කරන්න පුළුවන් ලොකුම ගෞරවය ඒකයි.
இந்த சம்பவத்தில் ஆரம்பத்திலிருந்தே தங்கள் பாதுகாப்பை கூட கருத்தில் கொள்ளாமல் ஈடுபட்ட நமது சகோதர சகோதரிகளுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒ වගේම මම මේ වෙලාවේ අවස්ථාව කරගන්නවා නැතුව මේ සිද්ධිය වුණ වෙලාවේ ඉඳන්ම මැදිහත් වෙච්ච ඒ අපේම සහෝදර සහෝදරියන්ට මගේ ස්තුතියත් මම පුද කරනවා.
தொடர்ந்து மத அனுஷ்டானங்களின் பின்னர் பூத உடல்கள் உறவினர்களின் வீடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. உயிரிழந்தவர்களின் இறுதிக்கிரியைகள் நாளை நடைபெறவுள்ளன.
දින්නම් පේතානං.